ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இங்கே பார்த்தீங்களா நம்ம இப்போ புதுசாக வந்துக்கிற கொடி கலெக்ஷன் அத்தனையுமே கொண்டு வந்திருக்க மக்களே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிராம்லேருந்து இருபத்தி நாலு கிராம், அதாவது ஒரு பவுன்லேருந்து மூணு பவுன் வரைக்கும் இருக்கிற கொடி கலெக்ஷன்ஸ் தான் மக்களே. இது எல்லாமே வந்து என்னென்ன வெயிட்டில் இருக்குது, என்னென்ன மாடலுங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா full and full balls type வச்சது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனு, எனாமல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இங்கே பாருங்கள், அழகாக ஒரு பவுனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்ச மாதிரி க்யூட்டான ஒரு அழகான ஒரு இது வந்து முகப்பு செயின். அது போக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிராமு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பால்ஸ் வரும். அதுக்கப்புறம் இதில் பதினாறு கிராம் இருக்குது, அதுக்கப்புறம் இருபது கிராம் இருக்குது, இருபத்தி நாலு கிராம் இருக்குது, இருபத்தி நாலு கிராமில் ஃபைவ் பால்ஸ் இருக்குது, இதில் த்ரீ பால்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸ் வித் ஹெச்ஓடியோடய வந்துருக்கு. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பேட்டர்னில் வர உங்களுக்கு முகப்பு டிசைன்ஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மகாலட்சுமிலே வரும். இங்கே பாருங்கள், டபுள் சைடில் வரும். இங்கே பக்கம் ஒரு மாதிரி டிசைனாக இருக்கும், இந்த பக்கம் ஒரு மாதிரி டிசைனாக இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் இருக்குது, அழகாக உங்களுக்கு பேக் ஆன்டிக்கில் வரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் வச்சு அதிலே உங்களுக்கு மகாலட்சுமி இருக்கிற மாதிரி வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, பதினாறு, இருபத்தி நாலு மூணு மூணு வெயிட்லையுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து மயில் முகப்பு டிசைன்ஸுங்க. இந்த மயில் முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனு ப்ளஸ் வந்து அதிலே வந்து ஸ்டோன் வச்சது, அதிலே வந்து எனாமல் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா மாடலுமே இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் பன்னெண்டு கிராம்லேருந்து இருபத்தி நாலு கிராம் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து அழகழகாக உங்களுக்கு கலர் கலராக ஸ்டோன் வச்ச மாடலு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீனு அந்த மாதிரி கலர் மிக்சிங் ஸ்டோன்ஸில் இருக்கும். இதெல்லாமே வந்து சில பேர் முகப்பு கல் வச்சு போடுவாங்க, அந்த கல் வச்சிருக்கா இந்த மாடல் இருக்குது. இல்லை எனக்கு முகப்பு கல் மாடல் எதுவுமே வேண்டாம், ஃபுல் பிளைனில் வேணும் அப்படின்னா அதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பன்னெண்டு கிராம், பதினாறு கிராம், இருபது கிராம், இருபத்தி நாலு கிராம் வரைக்கும் நம்மகிட்ட ரெடி அவைலபிள் இருக்குது கொடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகழகான ட்ரெண்டிங்கான ஃபேன்சி முகப்பு டிசைன்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஃப்ளவர் பேட்டர்னில், அதுக்கப்புறம் வந்து ஹார்டின் பேட்டர்னில், இங்கே இந்த பக்கம் ஒரு டிசைன், இந்த பக்கம் ஒரு டிசைன் அப்படிங்கிற மாதிரி கலர் பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொன்றுமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே வந்து ட்ரெண்டிங் பேட்டர்ன், முகப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஃபேன்சி முகப்பு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்.